வணக்கம். ஒரு நாலு அஞ்சு நாளாக டெய்லி ஒரு ரெண்டு மெசேஜாவது எனக்கு வரும். அஹ் என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நான் இப்போ இந்த மார்க்கெட்டில் கண்டினியூ பண்ணலாமா, இப்போ ரொம்ப ஓவர் ஹீட்டடாக இருக்குது மார்க்கெட், கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் திருப்பி ரீ ரீஸ்டார்ட் பண்ணலாமா, இப்போ என்கிட்ட ஒரு லம்சம் இருக்குது கையில், இப்போ இன்வெஸ்ட் பண்ணலாமா, அப்புறம் இன்வெஸ்ட் பண்ணலாமா, இல்லை என்னோடய இப்போ கொஞ்சம் ப்ராஃபிட்ஸ் புக் பண்ணிவிட்டு அப்புறமா அஹ், திருப்பி இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாமா, இந்த மாதிரியெல்லாம் நிறைய கேள்விகள் வரும். உங்களுக்கு ஈக்விட்டி அல்லது ஸ்டாக் மார்க்கெட் மூலமாக செல்வந்தர் ஆனோம், பணக்காரன் ஆனோங்கிற ஒரு ஆசை இருந்தால் தயவு செய்து இந்த வேலையெல்லாம் பண்ணாதீங்க. உங்களுடைய லாங் டேர்ம் கோல்ஸ்க்கு, அதாவது பத்து வருஷம் கழிச்சு, பதினஞ்சு வருஷம் கழிச்சு, இருபது வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு பணம் தேவைன்னா, நீங்கள் தயவு செய்து இந்த மாதிரி டெய்லி மார்க்கெட் நியூஸ்லாம் படிச்சுட்டு இந்த மாதிரிலாம் பயப்படாதீங்க. நிறைய டெய்லி யாராவது ஒருத்தன் சொல்லிகிட்டே இருப்பான், stock market is dangerously valued, market is going to crash twenty percent, thirty percent அப்படின்னு ஒரு ஒரு கும்பல் சொல்லுவாங்க. இன்னொரு கும்பல் வந்து in five years India will become you know super super power, trillion mega trillion economy என்னெல்லாமோ சொல்லுவாங்க. Sensex will become one million அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதாவது இந்த இது ஒரு ரெண்டும் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரீம்ஸ். அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி சொன்னால் தான் அவங்களுடைய வண்டி ஓடும், அதனால் அவங்க சொல்கிறாங்க. அது நமக்காக சொல்கிற சொல்கிறது இல்லை நினச்சிட்டு நம்ம இக்னோர் பண்ணிட்டு போனோம். தயவு செய்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நிறுத்தாதீங்க. உங்களுக்கு ஈக்விட்டிலேருந்து பணம் வரணும்னா நீங்கள் வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ சிஸ்டமேட்டிக்காக இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை எவ்வளோ ஏற்ற முடியுமோ அவ்வளோ ஏற்றுங்க. அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு அட்லீஸ்ட் டென் பர்சன்டாவது அந்த அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டை ஏற்ற முடிஞ்சால் சூப்பர். அப்படி முடியலன்னா எவ்வளோ முடியுமோ ஏற்றுங்க. அப்படி கண்டினியூஸாக இன்வெஸ்ட் பண்ணி அந்த பேட் இயர்ஸ், அதாவது சில வருஷம் ரிட்டர்ன்ஸே வராது, சில வருஷம் கூரையை பிச்சுட்டு ரிட்டர்ன் வரும். அந்த பேட் இயர்ஸில் எவ்வளோக்கு எவ்வளோ சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த பம்பர் இயர் வரும்போது உங்கள் வாழ்க்கை அப்படியே மாறிடும். அதனால் நீங்கள் அந்த பம்பர் இயருக்கு தான் எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த பம்பர் இயர் எப்போ வரும்னு யாருக்கும் தெரியாது. Ninety percent hundred percent return ஒரு வருஷத்தில் இல்லை ரெண்டு வருஷத்தில் அந்த மாதிரி அந்த மாதிரியான குட் ரிட்டர்ன் இயர்ஸ் வந்து எப்போ வரும்னு யாருக்கும் தெரியாது. ஃப்யூச்சர் ரிட்டர்ன்ஸ் என்னவா இருக்கும்னு தெரியாது. But the best place wait பண்ணுறதுக்கு பெஸ்ட் பிளேஸ் வந்து மார்க்கெட்டில் தான். Just keep investing. அது பாட்டுக்கு நீங்கள் பாட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள் ஃபார் லாங் டேர்ம் கோல்ஸ். அதுக்குன்னு எல்லா பணத்தையும் ஈக்விட்டியில் போடுன்னு நான் சொல்லலை. உங்களுடைய ஃப்யூச்சர் தேவைக்கு எவ்வளோ பணம் வேணும்னு கால்குலேட் பண்ணணும். உங்களுடைய அதாவது டார்கெட் கார்பஸ், அந்த கோலுடைய டார்கெட் கார்பஸ், இந்த இதுதான் இந்த கார்பஸ் தான் என்னுடைய இலக்கு, அதை தான் நான் அடையணும் பதினஞ்சு வருஷம் கழிச்சோ இருபது வருஷம் கழிச்சோ. அந்த கார்பஸை நான் அடையிறதுக்கு எவ்வளோ ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணணும், எவ்வளோ ஃபிக்ஸ்டு இன்கமில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு கால்குலேட் பண்ணணும். இதெல்லாம் நிறைய கால்குலேட்டர்ஸ் இருக்குது. என்னோட கால்குலேட்டர் செபி வெப்சைட்டில் இருக்குது, அங்கே கூட நீங்கள் யூஸ் பண்ணி கால்குலேட் பண்ணி கால்குலேட் பண்ணலாம். For most long term goals பத்து வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு பணம் தேவைன்னா forty to fifty to sixty percent, anywhere forty to sixty percent equity இருந்தால் போதும். உங்களுடைய ரிஸ்க் ரிஸ்க் ப்ரொஃபைல், உங்களுடைய ரிஸ்க் ஆப்பிடைட்டை பொறுத்து அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஈக்விட்டி இருந்தால் போதும். மீதி ஃபிக்ஸட் இன்கமில் இபிஎஃப்லையோ பிபிஎஃப்லையோ இல்லை ஒரு டெட் ஃபண்ட்லேயோ போடலாம். ஈக்விட்டி வந்து இண்டெக்ஸ் ஃபண்ட் போதும், வேறு எந்த விதமான ஈக்விட்டியும் இல்லையோ, நான் முன்னாடி நிறைய வீடியோஸில் சொன்ன மாதிரி. ஸோ இதை இவ்வளோ தான் போர்ட்ஃபோலியோ. பட் நீங்கள் வந்து அட் எனி கிவன் பாயிண்ட், இப்போ நான் அஞ்சு வருஷம் கழிச்சு நான் என்னோடய போர்ட்ஃபோலியோ ரிவ்யூ பண்ணும்பொழுது என்னுடைய டார்கெட் கார்பஸ் எவ்வளோ வளர்ந்துருக்கணும் அஞ்சு வருஷம் கழிச்சு, நான் இப்போ எங்கே இருக்கேன் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியில், ஸோ என்னுடைய கரண்ட் கார்பஸ் எங்கே இருக்குது, கரெக்டான பாதையில் தான் போயிட்டுருக்கேன்னா, அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது சேஞ்ச் பண்ணணுமா, ஈக்விட்டியை குறைக்கணுமா, ஜாஸ்தி பண்ணணுமா, அது அந்த மாதிரியான டிசிஷன்ஸ் தான். சி எல் எல்லா இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன்ஸுமே நம்மளுடைய தேவையை சார்ந்து தான் எடுக்கணும். ஆமாம்மா அந்த யூடியூபர் சொன்னால், இவன் சொன்னான், இப்போ பத்திரிகையில் எதை சொன்னாங்க, அதெல்லாம் அதெல்லாம் பார்த்து நம்ம டிசிஷன் எடுக்கிறது முட்டாள்தனம். சத்தியமாக செல்வம் வளராது. தயவு செய்து ஃபோக்கஸ்டாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள், இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நிறுத்தாதீங்க. நீங்கள் ஒரு லம்சம் வந்து என்கிட்ட பெரிய லம்சம் இருக்குது, இப்போ நான் வெயிட் பண்ணுறேன், கரெக்டான டயத்துக்கு வெயிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. வெயிட் பண்ணி என்ன என்ன யூஸ்? என்ன நீங்கள் வெயிட் பண்ணாலும் நீங்கள் எப்போ இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதுக்கப்புறம் தான் மார்க்கெட் விழும். இதுதான் மர்ஃபீஸ் லா. அது அதை நீங்கள் அந்த லாஸை தவிர்க்கவே முடியாது. தயவு செய்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மார்க்கெட் லாஸஸை ஈஸியாக ரீகூப் பண்ணிடலாம், பட் போன டைம் திரும்பி வராது. ஸோ நம்மளால் என்ன கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அதை மட்டும் நம்ம கண்ட்ரோல் பண்ணால் போதும். என்ன கண்ட்ரோல் பண்ண முடியும், எவ்வளோ சீக்கிரம் நம்ம இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாங்கிறத நம்ம கண் ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாங்கிறத ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். எவ்வளோ சீக்கிரம் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ண முடியுங்கிறதையும் ஓரளவுக்கு நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ண முடியாது, பட் ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியும். மார்க்கெட் ரிட்டர்ன்ஸை சுத்தமாக கண்ட்ரோல் பண்ண முடியாது. நமக்கு எவ்வளோ ஃப்யூச்சரில் ரிட்டர்ன் வரும்னு யாருக்கும் தெரியாது. அது சுத்தமாக நம்ம கையில் இல்லை. அதை கையில் இல்லாததை பற்றி யோசிச்சுட்டு அதை பற்றி பயந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணாமல் இருந்தால் டைம் தான் waste. And time waste is a permanent waste. Market losses எல்லாம் வந்து வரும் போகும், அதெல்லாம் money come today go tomorrow தான். அதெல்லாம் அதை பற்றி நம்ம ரொம்ப கவலைப்பட வேணாம். நம்ம கிளியர் பிளானிங் இருந்தால் ஒழுங்காக நடக்கும். ஸோ தயவுசெய்து நம் நாய்ஸ் எல்லாம் இக்னோர் பண்ணிவிட்டு ஃபோக்கஸ்டாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். Thank you.